ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவாகர் அவர்கள் வெளியேறியிருக்கார் அப்படின்ற விஷயம் வந்து நீங்கள் தேர்ட் ரூமில் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து இன்னும் வீட்டுக்கு போகலை, ஸோ சீக்ரெட் ரூமில் இருக்காரா அப்படின்ற மாதிரி அதனுடைய உண்மைத்தன்மை நம்ம விசாரித்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடுத்து எதுக்கு எவிக்ஷன் பண்ணுறாங்க, விஜய் சேதுபதி வந்து கோவப்பட்டாரு அப்படிங்கிறத மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. நம்மளும் வந்து காலைல வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைங்க அவர் நிஜமாவே ஓட்டுக்காக தான் போனார் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைங்க அவரை வந்து தூக்குனா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாருவுடைய கேமும் கானா வினோத்துடைய கேமும் லைவோடைய சுவாரஸ்யமும் இனிமேல் தர்பூசணி அவர்கள் எவிக்ட் ஆன பிறகு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போக போகிறோம். ஓகே, அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு திவாகர் அவர்களுக்கு, அதாவது உங்களை வந்து யூடியூப் சேனலில் எடுத்து உங்ககிட்ட இருந்து கண்டென்ட் மில்க் பண்ணிட்டு இருந்தானுங்க, சரியா? நீயும் வந்து போய் ஒரு புகழ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கண்டவனுக்கெல்லாம் போய் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தா அவங்களும் வந்து உன்னை கேவலப்படுத்தினாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு சம்பாதிச்சிட்டாங்க, அது உனக்கு காசு கொடுக்கல, அங்கே போய் மொக்க வாங்குறத விட்டுட்டு நீ உங்களுடைய பிபிடி வேலையை ஒழுங்காக பார்த்துட்டு ரீல்ஸை போட்டு உங்கள் சேனலில் போட்டுட்டு அப்படி நீங்கள் பாட்டு கிடங்க, அவ்வளோதான். எதுக்கு இன்னொருத்தர் எழுதி கொடுக்குறீங்க? நீங்கள் வந்தால் கூட விஜய் டிவிக்கு மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க, உங்களுக்கு விஜய் டிவி டெலிவிஷனுக்கு வந்து கொடுத்துட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய ஒரு அவசியமும் உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா உள்ள ரிவ்யூ பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவனை தரக்குறைவாக தான் பேசியிருக்காங்க. அதனால போய் இருந்தும் கண்டென்ட்டுக்கு பலிகடா ஆயிராதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? அதை நாம் இங்கே சொல்ல வேண்டிய கட்டாயம். இதை திவாகருக்கு யாராவது தெரிந்தவர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஹேட்டு பரப்பலாம், அது தப்பு கிடையாது. நல்லது சொல்லலாம், கெட்டதை சொல்லலாம். ஆனால் ஒருத்தரை போட்டு அந்த அளவுக்கு அடித்து குளிர்காயன் அப்படின்ற மாதிரி இதே தான் பார்வதிக்கு நான் சொல்லுவேன். கேமை கேமாக பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளியே இருக்க பிரச்சனையை கொண்டு வந்து இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அரோரா மட்டும் எங்களுக்கு வந்து தங்கத்தாரகையாக தெரியுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது தெரில. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ திவாகர் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அது அவனுக்கு நல்லது. நான் வெளியே வந்து கண்ட மாதிரி பண்ணி மக்களை சாவடிச்சது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உள்ளே இருந்து அவருடைய கேம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கு பல மாற்று கருத்து இருக்குது. He is a very good gamer in Bigg Boss season nine அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ். இது எவனாக இருந்தாலும் நம்ம மாற்றிக்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ வெளியே உங்களை வச்சு இன்னும் நிறைய கேம் ஆடுவானுங்க, இன்னும் கூப்பிட்டு இன்டர்வியூ கூப்பிட்டு உங்களை வச்சு இன்டர்வியூஸ் எடுப்பானுங்க. அந்த வியூஸ்க்கெல்லாம் பலிகடை ஆயிடாதீங்க. உங்களுக்கு அதனால் ஒத்த பைசா பிரயோஜனம் கிடையாது. அதனால் சிந்தித்து முடிவுங்கள் தர்பூசணி அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சீக்ரெட் ரூம் அப்படின்றது வேக வேகமாக பரவுதுங்க. சீக்ரெட் ரூமுக்கு மொத்தம் எவ்வளோ செலவாகும் தெரியுமா? அங்கே ஒரு ரெண்டு கேமரா வைக்கணும், ஓகே, அங்கே ஒரு பாத்ரூம் வைக்கணும், அங்கே ஒரு ரூம் செட் பண்ணணும், அதுக்கான அந்த வயரிங்லாம் கொடுக்கணும், லைட்டு போடணும், ஸோ பெட்டு போடணும். இந்த மாதிரி அதுக்கே ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா செலவாகும். ஸோ அது வந்து இப்போ வந்து எப்படி செலவு பண்ண முடியும்? கண்டென்ட்டே இல்லாதது தான் இப்போ தூக்குறாங்க. திவாகர் அப்போ எதுக்கு தான் தூக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் பற்றி பேசினார்ல, விஜய் வந்து அரசியல் போயிட்டாரு, அஜித் வந்து ரேஸ் போயிட்டாரு, மும்பைக்கு போயிட்டார் சூர்யா, விஜய் சேதுபதி பிக் பாஸ் போயிட்டாரு, அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால தூக்குனாங்களா? இல்லை. வேற என்ன, விஜய் சேதுபதி அது ஒரு ஈகோ இருக்கு லைட்டா, பட் இருந்தாலும் முழுக்க காரணம் அது கிடையாது. இந்த சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி அப்படிங்கிறது தேவைப்படுது. இப்போ ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு? தர்பூசணி வெளியே வந்தால் செமையா இருக்கும், உள்ளே பண்ணுறது பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிறது, கேஸ்ட் சம்மந்தமாக பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாருமே உள்ளே பண்ணுறாங்க. இவன் மட்டும் கருப்பாக இருக்கான் அப்படின்னால இவனை வந்து பார்த்தீங்கன்னா அதை அடையாளப்படுத்தி இவனை வந்து பண்ணுறாங்க. சரியா? இப்போது இவர் தூக்கி வெளியே போடுறதுக்கு இவ்வளோ பேர் வந்து பேசுகிறானுங்க, கேவலமாக வந்து வார்த்தைகளை வந்து பேசுகிறானுங்க, கேடுகட்டத்தனமாக பேசுகிறானுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனசாட்சி கூட எல்லாம் பேசிட்டு இருந்தானுங்க. இப்போ எதனால இவங்க தூக்குறாங்க அப்படின்னா இதை வந்து கொண்டாடுவோம். ஏன்னா இவங்களுக்கு தேவை வந்து டிஆர்பி தான். இப்போ திவாகர் எடுத்தா எப்படி யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. நிறைய பேருக்கு வியூஸ் பிச்சே அதனால தான் போயிட்டு இருக்கு, திவாகரை பற்றி கேவலமாக பேசுறதுனால தான். சரியா? அதனால இதை நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சோறு தின்ன மாதிரி இருக்கும். ம் நம்மளும் வந்து டிஆர்பியில் நல்லா வந்து அவனை வச்சு கண்டென்ட்டை மில்க் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்கானுங்க. அவ்வளோதான். இதை கொண்டு போய் திருப்பியும் வந்து அவங்க செலவு பண்ணி ஒரு சீக்ரெட் ரூம் போட்டு இதை வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சீக்ரெட் ரூம் அப்படின்ற ஆப்ஷன் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இனிமேல் தான் கானா வினோத்தோட கேமும் பார்வதியோட கேம் எப்படி இருக்க போகுதுங்கிறது தெரியல. ஏன்னா பார்வதி சும்மாவே தங்குதுங்கன்னு ஆடுவா, ஆடிட்டு நேரம் வந்து இவங்ககிட்ட தான் வந்து புலம்பிட்டு இருப்பா. இப்போ புலம்புறதுக்கு ஆள் கிடையாது. இனிமேல் செத்தா சேகர் அப்படின்ற மாதிரி இனிமேல் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி ஆயிரும். பார்வதி ஆட்டம் கேவலமாக இருக்கும். அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது? கண்ட்ரோல் பண்ண முடியாது. கமருதீன் போக முடியாது. கமருதீன் அரோரா வச்சே டிஸ்டர்ப் பண்ணுவான். பார்வதிக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறது. அடுத்து வெளியேறிய கண்டிப்பாக பார்வதி தான். அடுத்து எலிமினேஷன். ஓகே, நான் வச்சுக்கோங்க. அடுத்து வேற என்ன, கானா வினோத் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தர்பீஸ் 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 நீ கவன தமாசு தர்பீஸ் தர்பீஸ் நீ தமாசு தமாசுன்னு இருந்தா இனிமேல் செய்வாங்க உள்ள உட்காந்து எல்லாருமே எப்படி செய்வாங்க. ஆனால் அவருக்கு இன்னொரு கண்டென்ட் இருக்கு, யாரும் தெரியல, ஆக்சுவலாக பனிநாச்சி பார்க்கணுமே அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து உள்ள உட்காந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ மேபி வியானா வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து டார்கெட் எடுத்து அடிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து லைவ் ஸ்ட்ரீமிங் எப்படி இருக்க போகுது, இனிமேல் இந்த ரிவ்யூவர்ஸ்லாம் யார் அடிப்பாங்க, இனிமேல் வியூஸ்க்கு எங்கே பிச்சை எடுப்பாங்க அப்படிங்கிறத நினச்சா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கு. இது மக்களுக்கு சந்தோஷம் தான், ஆனால் உறுதியாக. ஸோ கொண்டாடுங்கள், ஸ்வீட் எடுங்கள் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.